ஓகே, நண்பர்களை கூப்பிட்டு பிஆர் மேட்ச் போவோம். யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்கான்னு பார்ப்போம். ஓ my God, ஏழரை நாட்டு சனி. வேற யாரு? ரோஷினி. என்னடா இது, ரெண்டு பேர் தனியா இருக்காங்க. யாரா இருக்கும்? என்கிட்ட யாருமே இல்லைன்னு சொன்னுச்சே. ஒருவேளை போய் சொல்லிருக்குமோ? நம்ம குரூப்பை கிரியேட் பண்ணி இன்வைட் பண்ணுவோம். இன்வைட். வருவாளா வருவாளா அவள் வருவாளா? வந்துட்டாயா வந்துட்டா. Hello mutta puchi. Hello Roshini. Good morning. Good morning. குரூப்ல யாரு கூடயோ பேசிட்டு இருந்த போல. ஆமா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஒருவேளை பையனா இருக்குமோ? அவகிட்டே கேப்போம். ரோஷினி. ஆ சொல்லு. அது பையனா பொண்ணா? சரி ஓகே, பையனா இருந்தாலும் என்ன, பொண்ணா இருந்தா என்ன? ஆஹா, நீ நல்லா காமெடியா பேசுற. நான் பிறந்ததுல இருந்தே அப்படிதான். ஜோக்கரா? அப்புறம் உனக்கு எந்த ஊருன்னே சொல்லலையே. எனக்கா? ஓ நோ, ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏழரையா? என்னவா சொல்ற? இல்ல, என் கில்டு மேட். ஓ நாயா, ரிக்வெஸ்ட் கொடுக்காத. ஓகே, உனக்கு எந்த ஊரு? அடங்கொய்யால, எனக்கு எமகண்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு போலயே. வேற வழி இல்ல, கூப்பிட்டு பேசி அனுப்பிடுவோம்.
தலைவா எப்படி இருக்கீங்க?
அதான் நீ வந்துட்டியே, என்னமே எப்படி நல்லா இருப்பேன்?
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா உனக்கு என்னடா? உனக்கு என்னடா வேணும் இப்போ?
என் ஆளுக்கும் எனக்கும் சண்டை.
அதுக்கு
நீங்க தான் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருப்பீங்களே,
என்னது?
அதான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். ஓஹோ, நான் முன்னாடியே வருவேன் தெரிஞ்சு ஆல்ரெடி ஒரு பொண்ணை பிடிச்சி வச்சிருக்கீங்களா? உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
ஓஹோ, அதுக்கு தான் என்ன இன்வைட் பண்ணியா? உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்டா. எல்லாம் போச்சு.
தலைவா என்னாச்சு?
நாசமா போற நாய, என் வாழ்க்கையில அநியாயமா விளாண்டிய. நான் எப்படா கேள்வி பண்ணி வச்சிருந்தேன்?
ஒரு கிளிப்புக்காக அப்படி சொன்னேன்.
என்னது,
நீங்க ஒண்டி கட்டன்னு ஊருக்கே தெரியும். ஒரு விளையாட்டுக்காக அப்படி சொன்னேன்.
விளையாடுற இடமாடா இது?
சரி வாங்க ஒரு மேட்ச் போவோம்.
மேட்சா? வெளியே போடா நாய. ஐயா, என் வாழ்க்கையில விளையாண்டான்.